ॐ नमस्तेऽस्तु भगवन् विश्वेश्वराय महादेवाय।
யமலோகம் வந்திருக்கிற பாவிகளை பார்த்து யமதர்மராஜர், பிறர் பொருளை எடுத்துக்க விரும்பினவங்க நீங்க, அழகான உடல் வனப்பு மேல மோகப்பட்டு பிற பெண்களோட கூடி கழிச்சவங்க நீங்க, நீங்க செஞ்ச செயல்களுக்கு நீங்களே தான் அனுபவிக்கணும். உங்க ஆன்மாவை அழிக்கிறதுக்காக பாவ காரியங்களை செஞ்சிருக்கீங்க. இப்போ ஏன் தவிக்கிறீங்க? அவங்கவங்க பாவத்துக்கு ஏத்த மாதிரி அவங்கவங்க அனுபவிக்கணும். இங்க யாரும் ஒருத்தரை வீணா துன்புறுத்த மாட்டாங்கன்னு கடுமையா பேசுவார். பாவிகளான அரசர்களும் கஷ்டமான இந்த பாதையில வேதனையோட யமபுரத்தை அடைவாங்க. அவங்கள பார்த்து யமதர்மர், குடிமக்களை துன்புறுத்தின கொடிய அரசர்களே, கொஞ்ச காலமே நீடிக்கக்கூடிய ராஜ்ய சுகத்துக்காக உங்க நாட்டு மக்களை அநியாயமா நடத்துனீங்க. அதனால உங்களுக்கு பெரும் பாவம் ஏற்பட்டிருக்கு. அதோட பலனை இப்போ அனுபவிங்க. மண் ஆசையாலையும் மனைவிக்காகவும் பிள்ளைகளுக்காகவும் நண்பர்களுக்காகவும் சொந்தங்களுக்காகவும் இப்படி பெரிய பாவங்களை செஞ்சிருக்கீங்க. இப்போ அவங்களையெல்லாம் விட்டுட்டு நீங்க மட்டும் தனியா வந்திருக்கீங்க. குடிமக்களை துன்புறுத்துறப்போ உங்களுக்கு இருந்த வலிமையெல்லாம் யம தூதர்கள் கையில அகப்பட்ட உடனே போயிருச்சே. உங்க செயல்களை அனுபவிங்க. இப்படி பல விதமா யமதர்மர் அவங்கள கடுமையா பேசுவார். அந்த கடுங்கோல் மன்னர்கள் ஒன்னும் சொல்ல முடியாம அழுதபடியே அவங்க கஷ்டங்களை நினைச்சிட்டு நிப்பாங்க. அப்போ யமதர்மராஜன் தர்மத்தின் அடிப்படையில அவங்க நிலைமைய ஆலோசிப்பார். அவங்க பாவத்தை கழுவ யம தூதர்களான சண்டன் மகாசண்டனை கூப்பிடுவார். இந்த அரசர்களை பிடிச்சிட்டு போய் முறைப்படி நரக அக்னியில போட்டு பரிசுத்தம் செய்யுங்கன்னு உத்தரவு போடுவார். சண்டனோ மகாசண்டனோ அவங்கள கடுமையா துன்புறுத்தி பாவத்தை போக்க நரகத்துல தள்ளுவாங்க. முனிவர்களே, நரகங்கள்ல சிறந்தது இருபத்தெட்டு. ஒவ்வொன்றுக்கும் ஒரு பேர் இருக்கு. ஒண்ணுக்கு கீழே ஒன்னா இருக்கும். இந்த நரகங்கள் கடுமையா இருக்கும்னு தெரிஞ்சுக்கணும். யாதனா சரீரத்தோட பாவிகள் அவங்க பாவத்தின் பயனை அனுபவிக்கிற இடங்கள் இதெல்லாம். இந்த இருபத்தெட்டுக்கும் கீழே ஒன்னொன்னுக்கு கீழேயும் ஒரு கோடி நரகம் இருக்கு. ஆக மொத்தம் இருபத்தெட்டு கோடி நரகங்கள் இருக்கு. இந்த இருபத்தெட்டு கோடி நரகங்கள் ஒன்னொன்னுக்குள்ளேயும் அஞ்சு முக்கிய இடங்கள் இருக்கு. ஆக மொத்தம் நூத்தி நாற்பது கோடி முக்கிய இடங்கள் இருக்கு. இந்த நரகங்கள்ல தான் பாவிகள் கஷ்டப்படுவாங்க. அவங்க கர்ம பலன் முழுசும் அழிகிற வர பலவித கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. அதை தாங்க முடியாம இங்கேயும் அங்கேயும் ஓடி அலைவாங்க. அவங்க கர்ம பலனுக்கு ஏத்த மாதிரி யமதூதர்கள் அவங்கள துன்பத்துல ஆழ்த்துவாங்க. அப்போ அடிக்கடி அவங்க செஞ்ச பாவ செயல்களை நினைச்சு வருத்தப்படுவாங்க. பொய் பேசினவங்க, பொய்யான நூல்களை அடுத்தவங்களுக்கு சொல்லி கொடுத்தவங்க, அம்மா, அப்பா, குரு முதலான பெரியவங்களை பயமுறுத்தினவங்க, அதிதிகளுக்கு சாப்பாடு போடாம தானும் தன் குடும்பம் மட்டும் நல்லா சாப்பிட்டவங்க, இவங்களையெல்லாம் பல விதமாக கஷ்டப்படுத்துவாங்க. எது செஞ்சாலும் பாவிகள் இறக்க மாட்டாங்க. யாதனா சரீரம் சுகத்தையும் தண்டனையும் அனுபவிக்க வைக்க மட்டும்தான், அது அழியாது. பிறர் மனைவியோட கூடுன ஆண்களையும் அந்நிய புருஷனோட கூடுன பெண்களையும் அவங்க கூடுன அந்த ஆண் பெண் உருவம் மாதிரியே எஃகுனால ஒரு பதுமையை செஞ்சு அதை பழுக்க காய்ச்சி அதை ஆலிங்கனம் செய்ய வைப்பாங்க. மற்றவங்கள அவமதிக்கிறவங்க, தப்பான வழியில போறவங்க, மற்றவங்க கீர்த்தியை கெடுக்கிறவங்க, திருடுறவங்க, ஏமாத்து பேர் வழிகள், விபச்சாரத்தில் ஈடுபட்டவங்க, இவங்க எல்லாம் பலவிதமான கஷ்டங்களை அனுபவிப்பாங்க. சிவபெருமானோட திருக்கோயில், புஷ்பவனம், தடாகம், கிணறு, நல்ல ஒரு வேதியர் வீடு, இந்த இடங்களை அபகரித்து அங்கே தன் சொந்த விஷயத்துக்காகவோ குடி, பெண்கள் கேளிக்கை, ஆண் பெண் கூடுறது, சூதாட்டம் முதலான தவறான காரியங்களை அந்த இடங்கள்ல செஞ்சுட்டு இருந்த பாவிகள் பலவிதமான நரகங்கள்ல பிரளய காலம் வர கோரமான நரக வேதனையை அனுபவிச்சுட்டு இருப்பாங்க.